வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது நான் படித்த பள்ளியான கூடன்குளம் TDTA உயர்நிலைப் பள்ளியின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். இப்போது பள்ளிக்குள் பள்ளியின் தாளாளர் திரு ஜெய் அவர்கள் உள்ளே நுழைகின்றார். அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு அவர் மேடைக்கு அழைத்து வரப்படுகிறார். அவர் மேடைக்கு வந்ததும் இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டங்கள் பிரேயர் சாங்கோடு ஆரம்பிக்கும். அதன் பிறகு தமிழ்தாய் வாழ்த்து, கொடியேற்றம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள், இறுதியாக தேசிய கீதம் பாடி இந்த விழாவானது நிறைவு பெறும். விழா முழுவதும் பாருங்கள். இந்திய திருநாட்டின் சுதந்திர தின விழாவை கொண்டாடுங்கள்.
எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாட நாம் ஒன்று கூடும் இந்த சிறப்பான நாளில் T D T A Saint Andrews High School சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். உங்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். முதலாவதாக பிரேயர் சாங், நம் பள்ளி பாடகர் குழு.
பிரேயர் சாங் முடிந்தவுடன் பள்ளி ஆசிரியை திருமதி ஆண்ட்லின் ஜெய் அவர்களால் ஜபத்தோடு விழா ஆரம்பம்.
ஆண்ட்லி எஸ்தர் தேவி அவர்கள் ஆரம்ப ஜெபம்.
நீங்க தந்திருக்கிற நல்ல நாட்டுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் எங்க நாட்டை ஆளுகிற ஒவ்வொரு தலைவர்களுக்காகவும் பிரதமர்களுக்காகவும் முதலமைச்சர்கள், மந்திரிகள் ஒவ்வொருவருக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்கள் எங்களுக்கு தந்திருக்கிற நல்ல தேசத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேசத்திலே நல்ல அமைதி நிலவட்டும், நல்ல சமாதானம் நிலவட்டும் ஆண்டவரே. செழிப்பை நீங்க கட்டளையிடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, யாரும் ஆண்டவரே எந்த ஒரு காரியத்துக்காக உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அதை எல்லாவற்றையும் நீங்க கேட்டு அவர்களுக்கு வேண்டிய நல்ல பலனை கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரங்களுக்கு வேண்டிய நல்ல திறமைகளை நீங்க கொடுத்திருக்கீங்க ஏசப்பா. அதை நேர்த்தியாய் வெளிக்காட்டுவதற்கு வேண்டிய கிருபைகளை கட்டளையிடுங்க. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.
தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படுகிறது.
தமிழ்தாய் வாழ்த்து நம் பள்ளி பாடகர் குழு.
நீராடும் கடலொழுக்க நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் எக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற.
கொடியேற்றுதல் தாளாளர் திரு ஏ சாலமோன் ஜெயபால்ராஜ் அவர்கள்.
இப்போது எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பள்ளியின் தேசிய கொடியை ஏற்றுவதற்காக பள்ளியின் தாளாளர் திரு ஜெய் அவர்கள் மற்றும் அவரோடு இணைந்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு தர்மராஜ் அவர்கள் மேடையிலிருந்து கீழே இறங்கி தேசிய கொடி அருகே வருகிறார்கள். அவர்கள் அதுக்குரிய மரியாதையை பெற்றுக்கொண்டு இப்போது தேசிய கொடியை ஏற்றுகிறார்கள்.
கொடி வணக்க பாடல். பள்ளியின் பாடகர் குழு கொடி வணக்க பாடல்.
இப்போது பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு தர்மராஜ் ஆசிரியர் அவர்கள் வரவேற்புரையாற்றுகின்றார்கள்.
இயேசு கிறிஸ்துவின் இனிதான நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய திருநாட்டின் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் அறிந்திருக்கின்ற வண்ணமாக நம்முடைய இந்திய திருநாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினம் இந்த நாளிலே நம்முடைய நாட்டிலே மிகவும் சிறப்பான வகையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து அமர்ந்திருக்கின்ற நம்முடைய பள்ளியின் தாளாளர் அவர்களை நான் மிகுந்த அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கின்றேன். அதே போன்று நம்முடைய பள்ளியிலே பணியாற்றுகின்ற ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் நான் மிகுந்த அன்போடு கூட உங்களை எல்லாம் வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். அதை போன்று அருமையான மாணவர்கள் மற்றும் மாணவிகள், மிகவும் சிறந்த ஒழுக்கம் நிறைந்த நம்முடைய மாணவ மாணவிகள், அவர்களையும் நான் அன்போ அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கின்றேன்.
சிறப்புரை நம் பள்ளியின் தாளாளர் திரு ஏ சாலமோன் ஜெயபால்ராஜ் அவர்கள்.
நம்முடைய தேசம் ஒரு ஒரு சிறந்த தேசம். கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகள் ஆங்கிலேயருடைய ஆட்சிக்கு பின்பு பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு தலைவர்கள் நாம் அறிந்ததே. காந்தி, காந்தியடிகள், நேருஜி, சர்தார் வல்லபாய் படேல் என்று எண்ணற்ற தலைவர்கள் நாம் சொல்ல முடியாது. நமக்கு தெரிந்த தலைவர்கள், தெரியாத போராடி உயிர் நீத்த மக்கள் இவ்வளோ ஒரு சுதந்திரத்துக்காக போராடி இருக்காங்க. நீங்க படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, பல வருஷமா கேட்டிருப்பீங்க. சுதந்திரத்துக்கு முந்தி கிட்டத்தட்ட அந்த கிளைமாக்ஸ் அதை மட்டும் பத்தி நான் இன்னைக்கு பேச போறேன். தேசம்தான் நம்மளை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்து அங்க வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்கு பிறகு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுது. வின்ஸ்டன் சர்ச்சிலுடைய ஆட்சி அகற்றப்பட்டு அங்க கிளமண்ட் அட்லி பிரபுடைய ஆட்சி, தொழிலாளர் கட்சி ஆட்சிக்கு வருது. அட்லி பிரபு வந்த உடனே இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கறத பற்றி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கார். அவரு இங்க வந்து பேசுறாரு, கவர்னரை மாத்துறாரு. இந்தியாவுக்கு மவுண்ட் பேட்டன் பிரப கவர்னர் ஜெனரலா நியமிக்காங்க. அப்போ வந்து பாகிஸ்தான் இந்தியா எல்லாம் சேர்ந்த ஒரே நாடு. அப்போ பாகிஸ்தானுடைய தலைவர், அந்த இஸ்லாமிய தலைவர் முகமது அலி ஜின்னா எங்களுக்கு தனியா நாடை பிரிச்சு தாங்கங்காங்க. ஆனா காந்தியடிகளுக்கு அதுல உடன்பாடு இல்லை, ஒரே நாடா இருக்கட்டும் அப்படிங்காங்க. இப்படி இந்த பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. அப்போ இந்த சுதந்திரம் அடைகிறத பத்தி பேசணும், கண்டிப்பா சுதந்திரம் வேணும்னு பல தீர்மானங்கள் நடக்கு. இங்கிலாந்துல என்ன நடக்குன்னா, அட்லி பிரபு வந்தா இந்த இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துருவாரு, அவருடைய ஆட்சி அகற்றணும்னு அவர் அரசு மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாடுறாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரச்சுல அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துல நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பேசும்போது ரெண்டு பேர் எதுக்காங்க, கடுமையா எதுக்காங்க. என்ன எதுக்காங்கன்னா, இந்த அட்லி பிரபு வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்க கூடாதுன்னு. அதுல ஒண்ணு வந்து வின்ஸ்டன் சர்ச்சில், பழைய பிரதமர். ரெண்டாவது கடுமையா எதிர்க்கிறவர் வந்து சைமன் கமிஷனுடைய தலைவர். அவர் சைமன் கமிஷனா இந்தியாவுக்கு வரும்போது சில அவமானங்கள் ஏற்பட்டதை மனசுல வச்சுக்கிட்டு அவரு இதை எதிர்க்காரு. ஆனா காந்தியடிகளுடைய நண்பரும் முன்னாள் கவர்னர் ஜெனரலுமா இருந்த இர்வின் பிரபு வந்து பார்லிமெண்ட்ல இந்தியாவுக்கு ஏன் சுதந்திரம் கொடுக்கணுங்கிறத பற்றி பார்லிமெண்ட்ல பேசுறாரு. பேசச்சுல நிறைய பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் அது சரிதான் அப்படின்னு சொல்லி அவங்க தீர்மானம் ஏற்பட்டோன்னே இந்தியாவில் உள்ள எல்லாருக்கும் சந்தோஷம் வருது. இவ்வளவு பிரச்சனை நடக்கு. மவுண்ட் பேட்டன் பிரபு இங்க வந்து அதை பற்றி மூணு எல்லா தலைவர்கள்ட்டையும் பேசுறாரு. சர்தார் வல்லபாய் பட்டேல்கிட்ட பேசுறாரு, காந்திஜிட்ட பேசுறாரு, நேருஜிட்ட பேசுறாரு, முகமது அலி ஜின்னா கிட்ட பேசுறாரு. அவங்க முகமது அலி ஜின்னா தனியா எங்களுக்கு பிரிச்சே ஆகணும், பஞ்சாப்பை ரெண்டா பிரிக்கணும், வங்களா வங்காளத்தை ரெண்டா பிரிக்கணும், ஆஹ் அந்த பகுதியை பாகிஸ்தான் இருக்க பகுதிகளை தனியா பிரிக்கணும்னு சொல்லி பேசணும்னு, சரி பிரிவினை ஒன்றுதான் சரியான வழியா இருக்கும், சுதந்திரமான இந்தியா சுதந்திரமா பிரச்சனை இல்லாம இருக்கட்டுங்கிறதுக்காக அதை பிரிச்சு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் ஆகஸ்ட் மாசம் பதினாலாம் தேதி ராத்திரி, பதினாலாம் தேதி ராத்திரி என்ன நடந்தது, பதினாலாம் தேதி ராத்திரி பதினோரு மணிக்கு எல்லா அரசியல் நிர்ணய சபையினுடைய உறுப்பினர்களை வர சொல்றாங்க. எல்லாரும் பாராளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்துல கூடியிருக்காங்க. பதினோரு மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பிக்கு. மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து உட்கார்ந்திருக்கார், நேரு உட்கார்ந்திருக்கார். இந்த இனக்கலவரத்தால பாதிக்கப்பட்ட காந்திஜி கல்கத்தா போயிடுறார். அவர் வரல. கல்கத்தாவில போய் இப்படி வேதனைப்பட்டு இப்படி நாடு பிரியுத கஷ்டப்பட்டு அவர் கல்கத்தாவில போய் இருந்துகிட்டார். ஆனா ராத்திரி பதினோரு மணிக்கு கிருபாலானி வந்தே மாதரங்கதை பாடுறார். ராஜேந்திர பிரசாத் ஒரு சிறப்பு உரை ஆற்றுறார். கரெக்டா பனிரெண்டு மணி பனிரெண்டு மணி தாண்டினோடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு பிறந்துருது. அந்த நள்ளிரவுல அதிகாலை அந்த பனிரெண்டு ஒண்ணு அந்த டைமுகள்ல இந்தியா சுதந்திரம் அடையதாக நேருஜி பிரகடனப்படுத்துறார். நேருஜி பிரகடனப்படுத்துற உடனே தலைவர்கள் எல்லாரும் இது பண்றாங்க. உலகமே உறங்கி கொண்டிருக்கிறது, இந்தியா சுதந்திரம் பெற்றது. நள்ளிரவில் நாம் சுதந்திரம் பெற்றோம். மூவர்ண கொடியை, யூனியன் ஜாக் என்பது அவர்களுடைய கொடி, இங்கிலாந்து நாட்டினுடைய கொடி, அது இறக்கப்பட்டு டெல்லி செங்கோட்டையிலே நம்முடைய மூவர்ண கொடி ஏற்றப்பட்டது. இவ்வளவு பாரம்பரியமிக்க ஒரு பெரிய தாய்நாட்டில் நாம் இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதற்கு பின்பு தமிழ்நாட்டிலும் அப்போது ஆந்திரா தமிழ்நாடு சேர்ந்திருந்த சென்னை மாகாணம் என்கிறதனுடைய ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் இங்க முதலமைச்சராக இருக்கிறார். அவர் தலைமையில் தமிழகத்தில் விழாக்கள் நடக்கிறது.
இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த சுதந்திரத்தை பெற்றுத்தந்த ஒவ்வொருவரை நினைவு கூர்ந்து பள்ளி மாணவர்களாகிய நாம் அனைவரும் புதிய சுதந்திரம் அடைந்த இந்தியாவை நாம் கட்டி எழுப்ப வேண்டும் என்று உறுதி கூற கூற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழா தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருப்பவர் ஆசிரியை பிரியா அவர்கள்.
பரதநாட்டியம் நம் பள்ளி மாணவி தனுஷியா, சிக்ஸ்த்து.
இப்போது பரதநாட்டியத்தோடு எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்கின்றன.
இளைய பாரதம் எழுகவே, இளைய பாரதம் எழுகவே, புது உலக காவியம் எழுதவே.
தொடர்ந்து பள்ளி மாணவிகளின் தேசபக்தி பாடல்.
வானம் ஒன்றே, வையம் ஒன்றே, வாழ்க வாழ்க எங்கள் தேசம் ஒன்றே. ஜாதிகள் வேறு, சமயங்கள் வேறு, ஜாதிகள் வேறு, சமயங்கள் வேறு, பாஷை வேறு, மக்கள் பண்பு ஒன்றே. எங்கள் தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்கவே. இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர்கள் எங்களின் சகோதரர். எங்கள் தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்கவே. இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர்கள் எங்களின் சகோதரர். மாதரம் வந்தே மாதரம்.
தொடர்ந்து சுதந்திர தின விழாவை சிறப்பிக்கும் முகமாக வீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றும் ஜாக்சன் துரை சந்திக்கும் காட்சி நாடகமாக.
அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். அமருங்கள்.
வணக்கம் அண்ணா, தங்களை காண ஜாக்சன் துரையிடமிருந்து தூதுவர் வந்துள்ளார்.
அவரை வர சொல்லுங்கள்.
வணக்கம் அண்ணா, ஜாக்சன் துரை அவர்களிடம் இருந்து உங்களுக்கு ஓலை வந்துள்ளது.
மந்திரியே, உரக்க படியுங்கள், நாடு கேட்கட்டும்.
உனக்கு விஷயம் அறியுமாறு நான் சர்வ அதிகாரத்தை பெற்று திருநெல்வேலிக்கு அனுப்பியுள்ளேன். என் பெயர் டபிள்யூ சி ஜாக்சன் என்பதாகும். எனது பாளையக்காரர் எல்லாரும் என்னை பேட்டி கண்டு வரியும் செலுத்திவிட்டார்கள். நீர் மட்டும் ஏன் வரவில்லை? இன்னும் குறிப்பிட்ட தேதிக்குள் என்னை வந்து பார்த்து வரியும் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் பாளையம் பறிக்கப்படும். இதற்கு பின்வரும் எல்லாத்துக்கும் நீரே காரணம். இப்படிக்கு டபிள்யூ சி ஜாக்சன்.
பிழைக்க வந்தவர்கள் தானே நீங்கள்? பிழைக்க முடியவில்லை என்றால் உங்கள் நாட்டை தேடி ஓடுங்கள். இங்கு என்ன வேலை உங்களுக்கு? வரி என்று கையேந்தி நிற்க உங்களுக்கு அவமானமாக இல்லை?
ஆம், சரிதான். பணம் வேண்டுமென்றால் கடனாக கேளுங்கள். இல்லை என்றால் எங்கள் இரக்க குணத்தை பற்றி அறிய வேண்டும் என்றால் இனமாக தரவும் தயங்க மாட்டோம். இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற உயிர் இருக்கும் வரை வரி என்ற சிறு கூச்சு தென் திசையை நோக்கி ஒலிக்காது. இது சிங்கங்கள் நடமாடும் பூமி.
கர்ஜனை ஒலிக்கும் காடு. இதுல நரி நரிகள் நடமாட முடியாது. சென்று விடுங்கள் இங்கிருந்து. அவனையும் இந்த நாட்டை விட்டு ஓட சொல்லுங்கள்.
சென்று வருகிறேன் மன்னா.
அண்ணா, என் பெயர் கோபாலையர். நான் ஜாக்சன் துரையுடன் உத்தியோகம் பார்க்கிறேன். துரை அவர்கள் ராமலிங்க விலாசம் மேல்மாடியில் தங்கியுள்ளார். படைபலமின்றி தாங்கள் தனித்து வந்தால் பேட்டி கொடுப்பதாக கூறியுள்ளார்.
ஆம், நமக்கு அறிவும் உண்டு, ஆற்றலும் உண்டு. சென்று வருகிறேன்.
நீர்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்பவனோ?
நீதான் ஜாக்சன் துரை என்பவரோ?
ஏது வெகு தூரம் வந்து விட்டீர்?
நட்பு விரும்பி அழைத்ததால் நட்பு காண வந்துள்ளேன்.
நட்பு வேண்டும், ஆனால் அதற்கேற்ற நடத்தை இல்லை உம்மிடம்.
கற்றுக் கொடுக்கும் இனம் எங்கள் தமிழினம். கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது உங்கள் அறிவினம்.
நவாபிடமிருந்து நாட்டுரிமை பெற்றிருப்பது நாங்கள். நீராக ஏன் பேட்டி காண வரவில்லை?
பேட்டி கொடுப்பவர்கள் நாங்கள். இல்லாவிட்டால் நீங்கள் இந்த நாட்டிற்குள்ளே நுழைந்திருக்க முடியாது.
இரு மாப்பிலும் ஒளிவில்லை உன்னிடம்.
அது உடன் பிறந்தவை, ஒழியாது.
உன் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்று
எடுத்துரைத்தால் கணக்கில் அடங்காது.
எண்ணிக்கை தெரியாத குற்றம்.
எனது எனக்கா எண்ணிக்கை தெரியவில்லை. அகம் பிடித்தவனை சொல்கிறேன் கேள். உன் விளட்டில் நிலையும் விளைச்சலுக்கு கிஸ்தி கொடுக்கவில்லை. எங்கள் பேரரசுக்கு கீழரசாய் இருக்கிற திரைப்பணம் செலுத்தவில்லை. வெகு காலமாக வரி பணம் வந்து சேரவில்லை. இந்த பாக்கிக்கெல்லாம் வட்டியும் செலுத்தவில்லை.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது. உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி? எங்களுடன் வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் எடுத்தாயா? நீ பாய்ச்சி நடுவரை கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனி வாழ் உழவர்களுக்கு கஞ்சி சுமந்தாயா? அங்கு கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரித்து பணிபுரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மானங்கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை? யாரை கேட்கிறாய் வரி?
Shut up. உன்னை அதிகார முத்திரையிட்டு கையோடு அழைத்து வர ஆணையிடுகிறேன்.
நீ அனுப்பியால் மிகவும் புத்திசாலி. உன்னை இதோ இதுக்கு மேல் உயிரோடி வைத்திருப்பது என் குற்றம். உன்னை இப்பமே கொஞ்சி விடுகிறேன். துட்டிக்கிறது மீசை, இதை அடக்கு அடக்கு என்று சொல்கிறது நட்பு காண வந்த நட்புறவு.
என்ன மீசையை முறுக்குகிறாயா? அது ஆபத்துக்கு அறிகுறி. உன்னை சிறைபிடிக்க உத்தரவிடுகிறேன்.
என்ன வர சொல் பார்ப்போம்.
அச்சம் அச்சமில்லை, இது அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. அச்சம் அச்சமில்லை, இது அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. பட்டாம்பூச்சி சுற்றும் மனித நெஞ்ச மட்டம். அட இன்னும் கொஞ்சம் போனால் அண்ணா வானம் தலையில்.
சுதந்திர நாள் விழா சிறப்பு பாடலை பாடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துக்கள். தொடர்ந்து சுதந்திர தின விழாவை கொண்டாடும் முகமாக ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. தொடர்ந்து நன்றியுரை வழங்குகின்றார்கள்.
அகிம்சை வழியில் காந்தியும், ஆயுதமேந்தி நேதாஜியும், எழுதுகோல் கொண்டு பாரதியும், வீரமங்கை நேல் வேலு நாச்சியாரும், கப்பம் கட்ட மறுத்த கட்டபொம்மனும், எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தாலும் பிறந்த சுதந்திரம். இந்த சுதந்திர காற்றை சுகமாய் சுவாசித்த இந்த திருநாள், இந்த நன்னாளில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன்.
விழாவின் இறுதியாக தேசிய கீதம் பாடப்படுகின்றது. இத்துடன் இந்த சுதந்திர தின விழா கலை நிகழ்ச்சிகள் முடிவடைந்தன. என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் TDTA உயர்நிலைப்பள்ளி எழுபத்தொம்போதாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் இந்த அன்பு விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.